ஏ அப்பா, என்ன கூட்டம்! ச்சே, போதும்னு ஆயிடுது அப்பா பஸ்ஸில் ஏறிட்டு வரங்கிறதுக்குள்ள.
எம்மா, கரெக்டாக காஃபி ஷாப் முன்னாடி இறங்கியிருக்கம்மா. நீங்கள் என்ன நீ டீ ஒன்று தலைவலிக்கலாமா? ஒரு டீயை குடி. நாங்கள் ரெண்டு ஆளுக்கு ஒரு ஜூஸ் குடிக்கோமா. வாமா, போய் குடிச்சிட்டு வருவோம்.
பேசாம வாங்க டி. இப்போ தானே வீட்டிலேருந்து இறங்கி அரை மணிக்கு கூட ஆகல. ஏதோ ஜூஸு டீன்னு ஏன்னா தலைவலிக்கு நான் சொன்னேன் அவன்கிட்ட. பேசாம இருங்க டி. சும்மா பல்ல பல்ல காமிச்சிட்டு வர்றது பஸ்ஸில். இந்த அவளை இவளும் பொண்ணு கேட்குதா இந்த வயசில். போங்கடி அங்க.
ஏம்மா, எதுக்கு? ஒரு ஜூஸ் தானே கேட்டேன். அதுக்கு எதுக்கு இப்படி சந்திரமுகியா மாறுக? உன் ஜூஸ் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
ஏம்மா, அவளுக்கு பொண்ணு கேட்டதுக்கு நாங்கள் என்னம்மா செய்ய? எங்கள்கிட்ட ஏன் கோவப்படுக? பெரிய இதாலாம் இருக்குது. நாங்கள் சும்மா இருந்தவளாம் கூட்டு வந்துட்டு நீ சும்மா என் சத்தம் போட்டுட்டே இருக்க பஸ்லேருந்து பார்த்துக்கோ. இப்படி சொன்னால் நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். போனா போங்க. ஏன்னா துணி எடுக்க தெரியாமலாம் இருக்கேன். நான் எடுத்துக்கிட்டேன், போங்க.
டி, அம்மை நல்லா பைத்தியம் முடிச்சிட்டு வா, பேசாம வந்து போவோம்.
ஏ அப்பா, இவ்வளோ பேர் இங்கே தான் ஊரில் உள்ள எல்லாரும் இங்கே தான் வந்து இருக்கா போல. இவ்வளோ பெரிய கட்டிடமாக இருக்குது பத்தியா? இது கெட்ட எவ்வளோ நாள் ஆயிருக்கு, எவ்வளோ லட்சம் ஆயிருக்கும்.
நீ அம்மா அதெல்லாம் பார்க்க? ஒரு ஜூஸ் கேட்டதுக்கே நீ வாங்கி தரல. நீ ஏன் லட்சமும் கோடி நீ பார்க்க? துணி தான் எடுக்க வந்திருக்க, பேசாம வா.
இடி, இங்கே உள்ள கடையில் நம்ம துணி எடுக்காண்டா. அங்கே சின்ன சின்ன கடையில் உண்டு, அங்கே போய் எடுப்போம். அங்கன்னா விலை குறவாக இருக்கும். கூட கொஞ்சம் விலையை குறைஞ்சனாலும் குறைச்சி தருவானுங்க. இங்கே ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டான். பார்க்க தான் இப்படி பகட்டாக இருக்குது. வேண்டாம், வா, நம்ம அங்கேயே போயிடுவோம். அந்த சேட்டு கடை இருக்க பற்றி அங்கே போவோம் வா. எம்மா, இங்கே எடுத்தா சூப்பராக இருக்குமா. நீ உங்கள் அக்காவுக்கு வேணா நீ அங்கே போய் எடு. இங்கே யாழினிக்கு இங்கே நாங்கள் அழகாக செலக்ட் பண்ணி எடுத்தாரோம்.
ஆமாம், யாழினிக்கு நல்ல ஒரு ஜீன்ஸும் ஒரு நல்ல ஒரு டாப்ஸ் எடுத்து கொடுக்கணும்.
எட்டி, ஜீன்ஸு பேண்டெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் அந்த ஊரில் போட மாட்டாங்க. எடுத்து கொடுத்து வேஸ்ட்டு. போடக்கூடாது உங்கள் பெரியப்பா. அதெல்லாம் அங்கே பிடிக்காது. அது கிராமம். அதெல்லாம் வேண்டாம். அவளுக்கு நல்ல ஒரு சுடிதாரை பார்த்து எடுங்கோ. இல்லாட்டி சுடிதார் கூட வேண்டாம். அதே போட விடுவாங்களா என்னன்னு தெரியாது. நல்ல தாவணியாக பார்த்து ஒன்று எடுங்கோ, பட்டு தாவணியாட்டு. போமா அங்கே. சும்மா நம்ம எடுத்து கொடுக்க அவங்க தான் அப்படி போட்டுட்டு இருக்கா அழுக்கு ட்ரெஸ்ஸுகளை. நம்மளாவது நல்ல ஒரு மாடலாக எடுத்து கொடுப்போமாம்மா. சும்மா இரியாம்மா. அந்த ஊருக்கு அதெல்லாம் லாய்க்கப்படாது. ஒழுங்கு மாதிரியே நல்ல பாவாடை துணியாக எடுக்கனா எடுங்க. இல்லாட்டா அங்கே போய் இருங்க, நான் போய் எடுத்துக்கிறேன்.
சரிம்மா, நாங்கள் பட்டு பாவாடை தாவணி பார்ப்போம். நல்லா இல்லாட்டி நல்ல சுடிதாராக எடுத்து கொடுக்கணும். சரியா? ஓகே டி சத்யா.
ஆ சரி.
இது செகண்ட் ஃப்ளோரில் சாயின்னு ஒரு கடை இருக்கும் பார்த்துக்கோ. அங்கே நல்லா இருக்கும், என் ஃப்ரெண்டு சொல்லுவா. அங்கே போவோம் வா.
என்ன பார்க்கணும் மேடம்? உங்களுக்கு இங்கே saree இருக்கணும்னா இங்கே செகண்ட் ஃப்ளோரில் சுடிதார், தேர்ட் ஃப்ளோரில் லெஹங்கா, அப்புறம் ஃபிஃப்த் ஃப்ளோரில் பாய்ஸுக்கு. ஓகேவா மேம்? Thank you.
Lehenga கிஹெங்காலாம் வேண்டாம். இந்த சுடிதாரு, இந்த குறைஞ்ச காட்டன் சாரிலாம் பார்க்கணும். அது எங்கம்மா போகணும்?
அதான் செகண்ட் ஃப்ளோர்லேன்னு சொல்லுவாங்கல்லம்மா சுடிதாரு. காட்டன் சாரின்னா அடுத்த இங்கே தான் அந்த செக்ஷன் போகணும் போல் சொல்லுவாங்கல்ல, விவரமாக தானே சொல்லுவாங்க. அப்போ வா, மொதல் சுடிதார் எடுப்போம். காட்டன் சாரி அங்கே ஒரு கடையை பார்த்து வச்சிருக்கேன், அங்கே போய் எடுக்கலாம். அந்த பிள்ளைய பற்றி துணி கடையில் உள்ள பொம்மை மாதிரியே நிக்கி. முடியும் நீல கலரு, ட்ரெஸ்ஸும் நீல கலரு, கண்ணும் நீல கலரு, பற்றியா பொம்மை மாதிரியே இருக்குது, அழகாக இருக்குது.
ஆமாம்மா, அவத்தியா அந்த மாதிரி எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்தாமா, அதே மாதிரி நானும் முடியலாம் அப்படி வச்சா உனக்கு பிடிக்குமாம்மா? முடியல அந்த மாதிரி கேர்ள் பண்ணி விடட்டா? அழகா இருக்கு, பொம்மை மாதிரியே இருக்கு. நானும் பொம்மை மாதிரியே இருப்பேன்லம்மா.
என்ன பண்ண போகிற? கேர்லிங்னா முடியெல்லாம் சுருட்டி விடாதம்மா. அயன் பாக்ஸ்லாம் மாதிரி வச்சு சூடு பண்ணி முடியெல்லாம் இது பண்ணுவாங்க, அதுதான் அவ சொல்லுவா. அயன் பாக்ஸ் வச்சு ஏன் சூடு பண்ண போகிற? வா, நல்லா மொட்டை அடிச்சு விடுங்க, அழகாக இருக்கும். தேவையா உனக்கு இது?
பல்ல காணிக்காத டி, பல்ல காணிக்காத. ஸ்டைல்லாம் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? டி சுடிதார்லாம் சூப்பராக இருக்கல அத்தியா? நம்மளும் ஆளுக்கு ஒரு சுடிதார் எடுப்போமா?
ஆமாம், அம்மா எடுத்து வந்துட்டு தான் இப்போ மொதல் வேலை பாப்பா. அப்பா கூட வந்தானே இப்போ ஒன்றுக்கு ரெண்டு சுடிதார் எடுத்துக்கிட்டுன்னு சொல்லும். கேளு, சந்திரமுகியா மாறிடுவா.
டி, இந்த பிங்க் கலர் சுடிதார் அந்த யாழினிக்கு நல்லா இருக்கும்ல பாரு.
நான் இந்த ஒன்று பார்த்து வச்சிருக்கேன் டி, டபுள் காம்பினேஷன் நல்லா இருக்குது. மேலே பிங்க்கு, கீழே க்ரீன், இது நல்லாயிருக்கும். இது ஃபுல் பிங்க்கெல்லாம் இருக்குது, இது எல்லாம் பழைய மாடலு. நான் தான் பார்த்து வச்சுருக்கேன், இந்த பாரு.
இதுவும் நல்லா தான் இருக்கு. ஆனால் நான் எடுத்த பிங்க் நல்லா இருக்கும், பிரைட்டாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்குலாம் கொடுத்தா அப்படி தனியாக தெரியும்.
அது வேண்டாண்டி, அது ஓல்டு ஃபேஷன். இதுதான் நல்லா இருக்குது, இது எடுக்கலாம்.
அம்மைகிட்டே கேட்போமே.
எம்மா அங்கே வா, வந்து இதில் ரெண்டு ட்ரெஸ் நாங்கள் பார்த்து வச்சுருக்கோம், இதில் ஒன்று செலக்ட் பண்ணுமா.
அம்மா என்ன செய்யா, பொம்மைகிட்ட பேசிட்டு இருக்கா? என்னம்மா பொம்மைகிட்ட பேசிட்டு இருக்க?
பொம்மைட்டு யார்ட்டி பேசிகிட்டு இருக்கா? அந்த பொம்மை ஒருத்தருக்கு சாரி பேர் நல்லா இருக்குது, நல்லா கலரும் நல்லா இருக்குது, பஞ்சு போல் இருக்குது பார்த்துக்கோ. இது எவ்வளோ இருக்குமோ?
அது ஏம்மா எல்லா பொம்பளைங்களும் இப்படி தான் இருக்கீங்க. துணி கடையில் ஒரு 1000 சாரி எடுத்து போடுவோம், அது பிடிக்காது. ஒன்றை யாராவது எடுத்து செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, அது பிடிக்கும். இல்லாட்ட இந்த பொம்மைக்குள்ள துணி தான் எனக்கு வேணும்னு நிற்பாங்க. நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேம்மா. அது என்னம்மா அப்படி இருக்கீங்க பொம்பளைங்கெல்லாம்?
அது என்ன டீ பொம்பளை பொம்பளைன்னு சொல்லிட்டு இருக்க? அப்போ நீ யாரு? நீ என்ன ஆம்பளையா? ஆமாம், பொம்மைக்கெல்லாம் நல்லா இருக்கிறதுலே நல்லா சாரி நல்லா கலருன்னு செலக்ட் பண்ணி தானே பொம்மை போடுவாங்க. அதான் எல்லாத்துக்கும் பொம்மை கொடுக்க பிடிக்கி. போ, பெரிய பாட்டி எனக்கு பேச வந்துட்டா. சுடிதார் எடுத்தியா?
ஆமாம்மா, ரெண்டு சுடிதார் எடுத்து வச்சிருக்கோம். ரெண்டுல நீ தான் ஒன்று செலக்ட் பண்ணணும். எம்மா இந்த பிங்க் கலர் வந்து நான் எடுத்திருக்கேன் யாழினிக்கு. இது எப்படி இருக்கு நீ பாரு. ஒரே கலராக வரும், கீழெல்லாம் நல்லா கோல்டு கலரில் வரும் பார்த்துக்கோ. அவளுக்கு நல்லா இருக்கும், ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போடலாம். அவள் ஒரு கலர் எடுத்து வச்சிருக்கா, அதையும் நீ பாரு.
இது நல்லா இருக்கே, இதெல்லாம் அவளுக்கு நல்லா பிடிக்கும். நல்லா அந்த பஞ்சு மிட்டாய் கலரா அவளுக்கு நல்லா பிடிக்கும், நல்லா இருக்குது. ஏம்மா இங்கே வா, நான் எடுத்ததையும் பாரு.
வாரேன் வாரேன், நில்லு. ஏம்மா, இந்த கலர் எப்படி இருக்கு பாரு. இதான் இப்போ உள்ள ட்ரெண்டிங் மாடல்மா. டபுள் கலரு. மேலே இந்த ரோஸ் கலரில் இருக்கா, கீழே வந்து பச்சை கலரில் வரும். சாலும் பேண்டும் வந்து ரோஸ் கலரில் வரும். நல்லா இருக்கும் பார்த்துக்கோ. இப்படி ஏதோ கோல்டு கலர்லாம் கீழே வருது பார்ட்ரு. அவளுக்கு நல்ல ஜம்முன்னு இருக்குமா. இதுவும் நல்லா இருக்கே, ரெண்டு கலரு என்ன இதுலேயே. ஆமாம், இதுலேயே இந்த ரோஸ் கலர் வருதுல்ல, பச்சை கலர் நல்லா இருக்கும் அம்சமாக. ஆ, இதுவும் நல்லா இருக்கு.
என்னம்மா இதுவும் நல்லா இருக்கு அதுவும் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, ஏதாவது ஒன்று சொல்லு. நாங்களும் அப்படி எங்களுக்கு முடிஞ்ச ஒரு சுடிதார் எடுக்கட்டுமா?
எடி, பேசாமல் இருந்துக்கோ. சும்மா துணி துணின்னு கேட்கக்கூடாது. துணி இருக்க துணியை நீங்கள் உடுத்தா போதும். சொல்லி தானே கூட்டிகிட்டு வந்தேன், யாழினிக்கும் பெரியம்மைக்கும் துணி எடுக்கணும்னு. சும்மா துணி துணி துணின்னு எந்த நேரமும். இருக்கிறத விடுங்க, அது போதும். இந்த சுடிதாரே இருக்கட்டுடி. அடுத்து சாரி கடைக்கு போவோம் வா, நேரம் ஆயிட்டு. அக்கா, இந்த ஃபஸ்ட்டில் இருக்கல அந்த சுடிதாரே பில் போட்டுருங்க. கீழே தானே பே பண்ணணும்? ஆமாம், கீழே தான் பே பண்ணணுமா. அந்த இந்த சுடிதார் இந்த பிங்க் வித் க்ரீனா? ஆ, ஓகே.
எம்மா ட்ரெஸ்ஸு தான் எடுத்து தரல, ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கி தாம்மா, ஃப்ரெஞ்சு ஃப்ரை வாங்கி தாம்மா, இந்த ஐஸ்கிரீமு ஏதாவது வாங்கி தாயாம்மா.
என்ன வேணும்? ஐஸ்கிரீமா? சரி, போய் வாங்கிட்டு வா போ. அவளுக்கு சத்யாவுக்கு என்ன வேணும்னு கேட்டு ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வாங்கோ. 50 ரூபாய்க்குள்ள ரெண்டும் வாங்கிக்கோ. சும்மா பைசாலாம் பிடிச்சி அழிக்க முடியாது.
50 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்காது, 100 ரூபா தாங்க. இப்படி ஐஸ்கிரீம் தானே, எனக்கு ஒரு பாப்கார்னு. ம்.
ஆ வாங்கோ வாங்கோ வாங்கோக்கா.
அவன் ஆரவிந்த் தம்பி, நல்ல சாரிலாம் வந்திருக்கா?
கடைக்கு வந்து நாளாச்சே, ஏன் வரலே?
துணி எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுப்பா. வந்தா உன் கடைக்கு தான் வர்றது, வேற எங்கே போகிறது? நல்ல துணியெல்லாம் வந்திருக்கா? நல்ல காட்டன் சேரீலாம் எடுத்து போடு பார்ப்போம்.
சூப்பர் சூப்பர் துணி வந்திருக்குக்கா, பாருங்கோ. ரெண்டு பேரும் உங்க பொண்ணுவா?
ஆமாப்பா, ரெண்டு என் பிள்ளைகள தான். பார்த்தீங்களாட்டி, வரும்போதே எவ்வளோ வாங்குவோன்னு வாய் நஞ்சாப்புல கூப்பிடுவான். இதை விட்டுக்கிட்டு அங்கே பெரிய கடைகளுக்கு போகிறாளாம். ஆமாம், அவங்க வாங்கோன்னு கூப்பிட்டா தானே உங்களுக்கு வியாபாரம் நடக்கும். உங்களுக்கு வாய் தானே இருக்குது. அழகாக அந்த யாழினி பிள்ளைக்கு இங்கேயே எடுத்துருக்கலாம். விலை குறவாட்டு நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்துருக்கலாம். அங்கே போய் ஒடியே போய் தெண்டை போட்டுட்டாளுங்க.
அக்கா பாருங்கோ, பேசிட்டு இருக்கீங்க பாருங்கோ. இதெல்லாம் வந்து 300, அந்த சைடு உள்ளது 500, அந்த சைடு 1000 ரூபா.
300 ரூவாய்க்குள்ளெல்லாம் வேண்டாப்பா, ஒரு 500 ரூவாக்குள்ளதை பார், எடுத்து போடு.
உட்காருங்கோ, உட்காந்து பாருங்கோ.
சாரிலாம் நல்லா இருக்கே. இதெல்லாம் எவ்வளோப்பா?
ஒன்லி 500.
ஏம்மா, இந்த பச்சை கலர் சாரி நல்லா இருக்குமா? பச்சை எங்கள் அக்கா கிட்ட நிறைய இருக்குது. அங்கே திருவிழானாலே பச்சை மஞ்சள் தான் எடுப்பா. மங்களகரமாக இருக்கணும், பசுமையாக இருக்கணும்னு அதான் எடுப்பா. அதனால் நீல கலர் ஒன்று எடுத்து கொடுப்போமா? ஏன்டா நீல கலர் சாரி இருக்கா? ரெண்டு பேரும் ஒன்று போல் கட்டலாம் பத்தியா?
அம்மா, நீ சொன்னாப்புல சின்ன கடையில எல்லாம் நல்லா இருக்கு பத்தியா, விலையும் பரவாயில்ல. இதெல்லாம் பெரிய பெரிய கடையில் வச்சுட்டு பாக்ஸில் அடைச்சிட்டு 1700, 1120 அப்படின்னு போட்டு வச்சுருப்பாங்க. இது 500 ரூவாய்க்கு பரவாயில்லம்மா. நம்ம என்ன பல வருஷமாக வச்சு உடுக்க போகிற? நீ எப்பமா ஒருக்க ரெண்டு மட்டும் உடுப்ப, அவ்வளோதான். அதுக்கு பரவாயில்ல, சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. கண்டாங்கி சாரி நல்லா இருக்கு பாரு. அப்போ இந்த கண்டாங்கி சாரியில் ஒன்று, அந்த நீல கலர் சாரியில் ஒன்று, எனக்கும் பெரியம்மைக்கு ஒன்று மேட்சாக ரெண்டு ரெண்டு எடுக்கலாம். நல்லா நல்லா இருக்கடி.
உனக்கு மட்டும், உனக்கு ரெண்டு சாரி, உங்க அக்காவுக்கு ரெண்டு சாரியா? அப்போ எங்களுக்குலாம் ட்ரெஸ் கிடையாதா? காலையில ஜூஸ் வாங்கி கேட்டதுக்கே என்ன மாதிரி சத்தம் போட்ட. இப்போ உங்களுக்கு சாரி.
எங்களுக்கு சுடிதார் வேணும் தம்பி. ஒரு 500 ரூவாய்க்குள்ள சுடிதாரில் ரெண்டு எடுத்து போடான்.
பாப்பாக்கா சுடிதார், ஜீன்ஸ், லெகின்ஸ் வேண்டாம்?
அதெல்லாம் வேண்டாப்பா, சுடிதார் மாத்திரம் ரெண்டு சுடிதார் எடு, ஒரே கலரில்.
அங்கேயே நீ சொல்லியிருந்தா நாங்கள் அதே அவளுக்கு யாழினிக்கு எடுத்த மாதிரி ரெண்டு சுடிதார் எங்களுக்கு எடுத்துருப்போம்ல. உனக்கு இவ்வளோ ஆகாதுமா ஆனாலும்.
650 rupee churidar material, lining inside.
இந்த சுடிதார் நல்லா இருக்கே. டி, உனக்கு காலேஜில் கொடுத்துட்டு போகலாம். இதுக்கு நல்லா இருக்கு. பிங்க் வித் ஷால் சூப்பராக இருக்கு.
ஆமாம், எனக்கு இது நல்லா பிடிச்சிருக்கு. என்கிட்ட பிங்க் கலரும் இல்லையா, அது நல்லா லுக்காக இருக்குது. இது எனக்கு இருக்கட்டுமா? எனக்கு பிடிச்சிருக்கு.
எனக்கு பிடிக்கல. எனக்கு வேற அந்த கடையில தான் போய் நான் எடுப்பேன். எனக்கு வேற ரூபா மட்டும் தந்துருங்க, நான் அங்கே போய் நல்ல சுடிதார் எடுத்துருவேன்.
ஆ சரி.